100 கூட கிடக்கு.
நம்ம அதான் சொன்னேன், சாயந்தரம் குறையா தான் இருக்கும். எவ்வளோ போட்டு.
யாருக்கும் சொல்லுன்னு அர்த்தம்.
டேய், அறுக்கிறத எப்போ முடிஞ்சு நைஸாக தான் இருப்பேன்.
வாய்ப்பு வாய்ப்பு அவ்வளோதான். பெரிய அவ்வளோதான் பணம்.
பெரிய அவ்வளோதான்.
எந்த பழம் கட்டிட்டு இன்னும் பெரிய அவ்வளோதான்.
ம், அதான் அந்த பாலை எடுக்கிறது கூட எங்கே.
அது சரி, சிவ சைஸ்லேயே தெரியுதுல்ல.
ம், நாளைக்கு அவுத்த வேண்டியதான் கலைக்கு. 3 வருஷமா மழையே இல்லை, பிறகு என்ன செய்யணும்?
பாட்டு வந்து அவன் தங்க முருகன் மாட்டிக்கிட்டான்.
ம்,
பத்தாயிரமான இன்னொரு பையனை உட்காந்து
ஆமாம், எல்லாம் பண்ணலாம்ல.
மேலே நேரம் வந்து அது அவனுக்கு தெரிஞ்சுதான் நீ போன இல்லையா?
ம்,
வயசை இவ்வளோ லூஸ் போடக்கூடாது. உன் தலை உனக்கு தான் லைக்கு. நமக்குலாம் கண்டபடி எடுத்து போட்டால் நிற்கணும். எல்லாம் ஒரே ஒன்று தான் நிற்கும். குச்சி புண்டை மட்டும் அந்த
அது அங்குடி இறங்கணும்.
நிற்குது.
அப்படியே அங்குடி ஏற்றி அங்குடி இறங்கணும்.
பயணி இருக்கும்போது சூறு அவுத்து போட்டு போகும். இது ஒரு பானை.
மூணு கிழமை காலையில் டப்பா பிடிக்காது, சாயந்தரம் டப்பா ஃபுல்லாக இருக்கும்.
அப்படி போட்டது
ஒரு வாரத்தில் அன்றைக்கி ஒரு காற்று அடிச்சு பாரு.
வளர்த்து போச்சு.
காற்று ம்.
வீட்டில் கொண்டுதான் வாழைப்பழமாக இருக்கு. ஏ ஐயா
இயற்கையான ஒரு பதநீர் குடித்தா கூட மக்கள் வந்து வேறு தான் சொல்லுவாங்க.
அண்ணா வேணும்ண்ணா.
என்னது? இந்தா இந்தா ஓப்பனாச்சா?
இந்த இடத்துல வந்து துண்டு தான்.
துண்டா? எப்படி சிறுக சிறுக சேமிச்சா தானே கிடைக்குது நமக்கும்.